Money, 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 money.
இந்த டயலாக்லயே உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் நம்ம எதை பத்தி பேச போறோம்னு. பணத்தை பத்தி என்ன சொல்ல போறீங்க, அதுல என்ன இருக்கு, அதானே பணத்தை அதுல போடுங்க, இப்படி சேவ் பண்ணலாம், இதுல போட்டு இன்வெஸ்ட் பண்ணுங்க அப்படின்லாம் இங்க சொல்ல வரல. ஹிஸ்டரி ஆஃப் மணி, அதாவது பணத்தை கண்டுபிடிச்சது யாருன்னு தெரியுமா? வாங்க தெரிஞ்சுப்போம். அந்த காலத்துல காசு பணம்லாம் ஏதுங்க, நீ ஒரு மூட்டை அரிசி கொடு, நான் அதுக்கு பதிலா ஒரு மூட்டை கோதுமை தரேன், இப்படிதான் போயிட்டு இருந்தது. போக போக பொருட்களோட வேல்யூ அதிகமா இருக்கிறத மக்கள் தெரிஞ்சுக்கிட்டாங்க. அதுக்கப்புறம் தாங்க இந்த காசு பணம் எல்லாம் வர ஆரம்பிச்சது. 1542 1545ல ஷெர்ஷா சூரி ஆட்சியின் போது 178 தானியங்கள் எடையுள்ள வெள்ளி நாணயத்தை வெளியிட்டாராம். இத ருப்யா அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இவரை the father of Indian coins அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் இந்தோ கிரீக்ஸ் கோல்டு காயினை யூஸ் பண்ணிட்டு இருந்தாங்க. ஆனா பெரும்பாலான தங்கம் ரோமானிய பேரரசின் ஆட்சி காலத்துல தான் இருந்துச்சு அப்படின்னு சொல்றாங்க. இதுவரை நம்ம காயின்ஸ் தான் பார்த்தோம். ஆனா இந்த காயின்ஸ் எப்போ கேஷா மாறுனுச்சுன்னு தெரியுமா? சைனாவை சேர்ந்த டேங்க் டைனஸ்டி அப்படிங்கிறது தான் 7th செஞ்சுரியில பணத்தை கண்டுபிடிச்சிருக்காரு. அத பிளையிங் மணின்னு சொல்லுவாங்க. யாரு பேப்பர் கரன்சியை கண்டுபிடிச்சதுன்னு போட்டா ஒவ்வொரு பீரியட்லயும் ஒவ்வொருத்தவங்கன்னு வருவாங்க. பட் பேப்பர் கரன்சி அதாவது பணம் 11th செஞ்சுரியில இருந்து தாங்க புழக்கத்துக்கே வந்துச்சான். ஆனா இப்ப எல்லாமே டிஜிட்டல் வைஸ் போயிட்டு இருக்குங்க. சோ நம்மளும் அதுக்கு ஏத்த மாதிரி நம்மள அப்டேட்டடா வச்சுக்கணும். அப்புறம் என்னப்பா, பணத்தோட ஹிஸ்டரி பாத்தீங்க, அந்த பணத்தை வச்சு எப்படி பிசினஸ் பண்றதுன்னு நம்ம சேனலை பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. டாடா பாய்.